கிராம சபை கூட்டங்களை யாராலும் தொடர்ந்து நடத்திட முடியாது என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய தலைவர் கமலஹாசன் திமுக மீது முன்வைத்த விமர்சனங்கள் பற்றி அவருடன் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் தேவா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
தன்னை பார்த்து தான் திமுக வந்து ஊராட்சி சபை கூட்டங்களை நடத்தி வருவதாக சொல்கிறார். அது வந்து உண்மையா?
நல்ல வேளை ஏறத்தாழ கிபி 9வது நூற்றாண்டு, ஏறத்தாழ 1100 வருஷங்களுக்கு முன்னால் முதலாம் பராந்தக சோழன் கிராமத்தில் இருக்கிற நிர்வாகத்தை சீர்படுத்துவதற்கு, கிராம நிர்வாகத்தின் அங்கத்தினரை தேர்ந்தெடுப்பதற்கு கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட்டு, அந்த கிராம சபை கூட்டத்தில் கிராம மக்கள் எல்லாம் குடவோலை மூலம் தங்களுக்குரிய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பது ஒரு முறையாக இருந்தது. இந்த குடவோலைகளின் மூலம் தங்களுடைய கிராம அங்கத்தினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அந்த கூட்டங்கள், கிராம சபை கூட்டங்கள் 1100 வருஷங்களுக்கு முன்னாடியே நடைபெற்றிருக்கிறது என்று சொல்லி அதற்கான இந்த கல்வெட்டு ஆதாரங்கள் தமிழகத்தில் 3 இடங்களில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2 இடங்கள் உத்தரமேரூரிலும், ஒன்று தஞ்சை மாவட்டம் பள்ளிப்பாக்கத்திலும் இதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த கிராம சபை கூட்டங்கள் என்பது 1100 வருஷங்களுக்கு முன்னாலேயே நடைபெற்றிருக்கிற ஒன்று. அது உலகத்துக்கே வழிகாட்டியாக தமிழினம் இருந்திருக்கிறது. நல்ல வேளை கமலஹாசன் இந்த 1100 வருஷங்களுக்கு முன்னால் கிராம சபை கூட்டங்கள் என்னால் தான் முதலாம் பராந்தக சோழனுக்கு சொல்லித்தரப்பட்டது என்று சொல்லாமல் விட்டாரே, அதுவரை நன்றி.
மக்களை தேடிதான் அரசியல்வாதிகள் வர வேண்டும் சொல்லி நமக்கு நாமே பயண திட்டத்தின் மூலம் மக்களை வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் சந்தித்தார். இருந்தாலும் அதற்கு அடுத்ததாக இந்த ஊராட்சி சபை கூட்டங்களை வந்து திமுக நடத்தாதற்கு என்ன காரணம்?
இந்த ஊராட்சி சபை கூட்டங்கள் தொடர்ந்து மாதந்தோறும் நடத்தி கொண்டிருப்பது என்பது வாய்ப்பில்லாத ஒன்று. உள்ளாட்சித்துறையின் அமைச்சராகவும் துணை முதல்வராகவும் அவர் பொறுப்பேற்றிருந்த சமயத்தில் தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் அப்பொழுது தொடர்ந்து நடத்தப்பட்டது. ஆட்சியில் இருக்கிற போது மாண்புமிகு தமிழக முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் வாணியம்பாடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விண்ணமங்கலம் என்கின்ற கிராமத்தில் அவரே இந்த ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்தி இதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் உள்ளாட்சித்துறையின் அமைச்சராக இருந்த வணக்கத்துக்குரிய தளபதி அவர்கள் இதற்கு முன்னால் எந்த உள்ளாட்சித்துறை அமைச்சரும் செய்யாத ஒரு மிக சிறந்த காரியத்தை செய்தார்கள். 12,617 ஊராட்சி தலைவர்கள், 385 ஒன்றிய தலைவர்கள், 125 நகராட்சி மன்ற தலைவர்கள், 12 மேயர்கள், இவர்களையெல்லாம் தமிழகத்தில் 4 மண்டலங்களாக பிரித்து இந்த 4 மண்டலத்திலேயும் இந்த தனிப்பட்ட நிர்வாகிகளை, உள்ளாட்சி நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுடைய குறைகளை கேட்ட வரலாறு என்பது இதற்கு முன்னால் எந்த உள்ளாட்சித்துறை அமைச்சரும் செய்யாத ஒன்று. அந்த புரட்சியை கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அன்றைக்கே செய்திருக்கிறார்கள். பிறகு தொடர்ந்து நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் தனித்தனியே சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டறிந்து அவற்றையெல்லாம் திமுக கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்து ஏறத்தாழ 100 சீட்டுகளில் இடங்களில் வெற்றி பெறுவதற்குரிய அந்த வாய்ப்பை அதன் மூலம் ஏற்படுத்தி தந்தார்கள். எனவே மக்களை திமுக சந்திப்பது என்பது இன்று நேற்று தொடங்கியதல்ல. திமுக திராவிடர் கழகம் எப்பொழுது தோன்றியதோ அப்போதிலிருந்தே மக்களை சந்திப்பதற்கும் மக்களிடம் செல்வதற்குமான ஒரு இயக்கமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. மக்களிடம் செல், மக்களிடம் பணியாற்று என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் முதல் முதலில் பணித்தார்கள். அந்த வகையில் தான் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஒரு 3 முழக்கங்களை முன்வைத்திருக்கிறார்கள். மக்களிடம் செல், மக்களிடம் சொல், மக்கள் மனதை வெல் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது தொன்று தொட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒன்று. அப்போதெல்லாம் கமல்ஹாசன் போன்றவர்கள் பிறந்திருக்கவே வாய்ப்பில்லை.